வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல ரோகிணி வயத்துல குழந்தை இருக்கு. அக்கா, அது பிறக்க நேரத்துல நீ உயிரையே விட்டுருவக்கா, அந்த ஜோசியக்காரர் சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு வந்து சந்திரா வந்து விஷத்தை கக்குறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட. இதை கேட்ட உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி, எனக்கு யாரை நம்பதுன்னே தெரியல, என் பொண்ணு அவ கர்ப்பமா இருக்கிற விஷயத்த என்கிட்டயே மறைச்சிருக்கா. அக்கா, எல்லாமே வந்து சுயநலத்துக்காக தான் இதெல்லாம் உன் பொண்ணு செய்திருக்கா. ஏன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னா நீ அந்த பொண்ணு வயிற்றுல இருக்க பிள்ளைய வந்து கலைக்க சொல்லுவ, அதனாலதான் அவ வந்து உன்கிட்ட இருந்து மறைச்சிருக்கா. இப்போ புரியுதா? அவ வரட்டும், வந்ததும் வராததுமா நம்ம இழுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில போய் முத வேலையா வந்து இதை கலைச்சிருவோங்க்கா, இந்த பிள்ளை வேண்டாம், உனக்கு உயிர் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரா சொல்ல, ஆமடி வரட்டு ரோஹிணி அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவல் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ரோஹிணியும் ரேவதியும் வராங்க. அவங்ககிட்ட எங்க போயிட்டு வாரீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொன்ன நேரம், கிழிச்சிங்க, நீங்க எங்க போயிட்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியும், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தீங்க, ரோஹிணி கர்ப்பமா இருக்கா, ஏண்டி ஒரு பெத்த அம்மாவா இருந்து என்கிட்ட கூட இந்த விஷயத்த மறைச்சிட்டேல அப்படின்னு வந்து அந்த இடத்துல ருத்ர தாண்டவம் ஆடிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தியும் மயிலும் அப்படியே அரண்டு போய் நிக்கிறாங்க. எப்படிப்பா சகல இந்த விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சுட்டு இனி அவ்வளவுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா இந்த புள்ள பிறக்கவே கூடாது, என் உயிருக்கு ஆபத்து, அதுவும் இல்லாம பிரிஞ்சு கிடந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜோசியக்காரன் சொன்னான். அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது, எங்க அம்மாவை கொன்ன கொலகார குடும்பத்து கூட நான் ஒட்டோ உறவோ வைக்க விரும்பல, அதனால இந்த பிள்ளைய கலைச்சே தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி தர தரனி ரோஹிணி கையை பிடிச்சி இழுக்க அப்படியே வந்து அரண்டு போய் நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து நீங்க எங்க பாட்டி வீட்டிலே போய் வாழுங்க சகல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரோஹிணியையும் நம்ம மயிலையும் வந்து பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க நம்ம கார்த்தி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். சந்திராவுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இந்த ரோஹிணி கர்ப்பமா இருக்கா, இதை அக்கா காரிட்ட போட்டு உடைக்கணும், ரோஹிணியோட கர்ப்பத்தை கலைக்கணும். அறக்க பறக்க ஹாஸ்பிட்டல் இருந்து ஓடி போறாங்க. அக்கா காரிட்டு விஷத்தை கக்குறது மாதிரி கக்காங்க. அக்கா, ரோஹிணியை பற்றி என்ன நினைச்ச? அவ வந்து நல்லவ வல்லவன்னு நினைச்சிட்டு இருக்காத, உன் பொண்ணா இருந்தாலும் உனக்கு எதிராக தான் இருக்கா. இந்த பாரு, அவ வயித்துல இப்போ குழந்தை இருக்கு. என்னடி சொல்ல, என் பொண்ணு வயித்துல குழந்தை இருக்கா, அவளை பற்றி நீ தப்பா கிப்பா சொல்லலையே? தப்பா சொல்லலக்கா, உண்மையை தான் சொல்லேன். இப்போ ரேவதியும் நம்ம ரோஹிணியும் ஹாஸ்பிட்டல்ல தான் பார்த்துட்டு வரேன், நீனும் வா, கையும் களவுமா பிடிச்சிடலாம் அவியல அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரியை. அங்கதான் நம்ம டாக்டர் வந்து கரெக்டா வந்து உங்க பிள்ளை நல்லா இருக்கு, நீங்க வந்து கவனமா இருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. மறைஞ்சு நின்று நம்ம சந்திராவும் நம்ம சாமுண்டேஸ்வரியும் ஒரு கட்டத்துல நர்ஸுட்டையும் கேட்டு தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க.
வீட்டுக்கு வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ரேவதியும் ரோஹிணியும் வராங்க. எங்கடி போயிட்டு வாரீங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கேட்க நேரம், அம்மா என் ஃப்ரெண்டை தான் பார்த்துட்டு வரோம். என்னடி உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரீங்களா? எனக்கிட்டயே நீங்கள் கலர் கலராக பொய் விட ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏன் இப்படி ஏமாத்துறீங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரீங்க, ரோஹிணி குழந்தை உண்டாயிருக்கா, கர்ப்பமாக இருக்கா, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அப்படியே வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. நம்ம ரோஹிணியும் ரேவதியும் நம்ம சித்தி எல்லாத்தையும் வத்தி வச்சுட்டாங்க. இப்போ அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இப்போ வயிற்றுல இருக்க குழந்தைய கலைக்கணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்ட போறாங்க. கடவுளே நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அப்பதான் நம்ம கார்த்தியும் மயிலுமே வராங்க. இவ்வளோ தைரியம் இருந்தா சொந்த அம்மா கிட்டேயே நீ குழந்தை உண்டா இருக்கிறத மறைச்சிருக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அக்கா அதுதான் தெரியுமே, அவ வந்து அந்த புள்ள பிறக்க நேரம் நீ உயிரோடி இருக்க மாட்ட, உன் உயிருக்கு ஆபத்து வரும், அதுவும் பிரிஞ்சு கிடந்த அந்த ராஜசேதுபதியோட குடும்பத்தோட நம்ம குடும்பம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு வந்து அந்த ஜோசியக்காரர் சொன்னாரு. ஆமா சந்திரா, அந்த வார்த்தை என் மனசுக்குள்ள அப்படி ஈட்டி கணங்கா குத்துவு. கண்டிப்பா இந்த விஷயம் நடக்கக்கூடாது, அதனால கண்டிப்பா இப்ப ரோஹிணிக்கு வயிற்றுல உள்ள குழந்தைய கழிச்சியே ஆகணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு, ரோஹிணி இதை தாமதிக்க கூடாது, ரோஹிணி உன் வயிற்றுல இருக்க குழந்தைய கலைக்கணும், வா போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கட கட கடன்னு இழுக்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, நான் 2-3 வருஷம் பிள்ளை இல்லாம கஷ்டப்படுத்து கோயிலுக்கெல்லாம் நேர்ந்து பிறக்கக்கூடிய குழந்தை, இந்த வீட்டோட முதல் வாரிசு, அப்படி இருக்க நேரம் இதை கலைக்கணும்னு உங்களுக்கு எப்படிம்மா வந்து சொல்ல முடியும்? என் பிள்ளைய எனக்கு வளர்த்துக்க தெரியும், என் கணவரும் இப்போ உங்களை நம்பி இல்லை, அவரும் வந்து வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா, அப்போ என்ன நீ முடிவா சொல்லுற, நான் என் பிள்ளைய அழிச்சிக்க போவது இல்லை அப்படின்னா இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லடி, தாராளமா இங்கிருந்து வெளியே போயிரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அத்தை இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்களே அப்படின்னு வந்து சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் சந்திரா தான் அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா உன் சொந்த பிள்ளையே வீட்டை விட்டு போக சொல்லிட்டால அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா, கவலைப்படாதுங்க, இப்போ நான் ஒரு வேலை பாக்குறேன், எனக்கு வந்து சகலையும் எனக்கு பேங்க்ல ஒரு லோன் வந்து ரெடி பண்ணிடுறாங்க, 10 லட்ச ரூபாய்க்கு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஒரு நல்ல ஜாப்பா நான் தொடங்க போறேன், என் சகலை எனக்கு வந்து உதவி இருக்காரு, நான் யார்கிட்ட இருந்தும் பணமோ காசோ வாங்கல, ஆனா சகல லோனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அந்த லோனை வச்சு நானும் ரோஹிணியும் தொழில் தொடங்கி என் பிள்ளைய எனக்கு காப்பாத்திக்க தெரியும், அதனால என் பிள்ளைய நாங்கள் அழிக்க போவதில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுத்து கங்கணம் கட்டி பேக்கையும் எல்லாம் தூக்கிக்கிட்டு வெளியிறங்காங்க. நம்ம கார்த்தி சொல்றாங்க, இந்த பாருங்க எங்கேயும் போகண்டா, நீங்க தனியாலாம் வந்து கஷ்டப்படண்டா, இப்போ இருக்க நிலைமையில ரோஹிணிய வேலை செய்யக்கூடாது, பத்திரமா பாத்துக்கிடணும், அதுக்கு ஒரே தகுதியான இடம் நம்ம பாட்டி வீடு தான், ஏற்கனவே துர்கா அங்க இருக்கா, அவளும் சேர்ந்து ரோஹிணியை நல்லா பாத்துக்கிடுவா அப்படின்னு சொல்ல, ஆமா கரெக்டு தான், பாட்டி எனக்கு ரத்தம் கொடுத்து என்னை காப்பாத்தினவங்க, எங்க பாட்டி என்னை நல்லா பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம பாட்டி பரமேஸ்வரி பாட்டி வீட்டுல அடைக்கலமா போய் வந்து சேராங்க. நம்ம மயிலும் ரோஹிணியும் பரமேஸ்வரி பாட்டி என்னப்பா வந்துட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம், என்ன விஷயமா அப்படின்னு வந்து கேட்க நேரம், பாட்டி நான் குழந்தை உண்டாகி இருக்க விஷயம் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு அந்த பிள்ளைய கலைக்கணும்னு வந்து வராங்க பாட்டி, அதனாலதான் நாங்க இங்க வந்துட்டோம். என்ன சாமுண்டேஸ்வரிக்கு இப்படி ஒரு கல் மனசா, அவ என்னெல்லாமோ தப்பு செய்தா அதெல்லாம் விட்டுட்டேன், இப்ப வயித்துல இருக்க குழந்தை அதுவும் தன்னோட பேத்தியோ பேரனோ அதை கலைக்கணும்னு இப்படி துடிக்கால, இவெல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே அரவணைச்சி ரோஹிணியை, இது உன்னோட வீடுமா, உன் தங்கச்சி துர்காவும் நவீனும் இங்கதானே இருக்காங்க, நீ வந்து இங்க இருக்கிறதுல எனக்கு என்ன வந்துட போகுது, எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், உங்களை தான் தூக்கி கொஞ்ச முடியல, உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளையாவது தூக்கி கொஞ்சக்கூடிய பாக்கி எனக்கு கிடைச்சிருக்குல்ல, அது போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரவணைச்சி வீட்டுல வந்து ஏத்துக்கிட்டாங்க நம்ம மயிலையும் ரோஹிணியும். ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம சந்திரகலாக்கு தெரிய விட்டது, இங்க இருந்து போனவங்க நேரா அந்த கிழவி வீட்டுல போய் தஞ்சம் வந்திருக்காவ. இதை அக்காட்ட சொல்லுவா அப்படின்னு வந்து, அக்கா நீ என் வளர்த்த அந்த ரோஹிணி இப்போ வந்து அங்க போய் பரமேஸ்வரி கிழவி உன் எதிரியோட வீட்டுல போய் தஞ்சம் வந்துட்டா, இப்போ அந்த கிழவியோட வீட்டுல தான் இருக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஏ சந்திரா வாயை மூடு, நீ இப்படி சாமுண்டேஸ்வரிட்ட உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காத, அவங்க இந்த வீடு வேண்டாம் அப்படின்னு வந்து எங்க அம்மா வீட்டுல போய் தானே இருக்காங்க, அவங்க நல்லாவே ரோஹிணிய பார்த்துக்கிடுவாங்க, அப்படி இருக்க நேரம் நீ எதுக்காக இதெல்லாம் செய்யற, சும்மா இருங்க, எங்க அம்மாவை குடுந்த குன்ன குலகார குடும்பம் அது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி அவ அங்க போயிட்டாளா, இனி அவளையும் நான் தலை முழுகிட்டேன், இனி காலத்துக்கும் அவ எனக்கு பொண்ணே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி வீராப்பா வந்து நிக்கிறாங்கங்க.